ஸ் திருமணமான பெண் ஒருத்தி தன் தாயாரை தேடி வந்தாள் அவளுடைய முகம் வருத்தமுற்றிருந்தது கண்கள் கலங்கியிருந்தன தாயார் தன் மகளை பார்த்து என்ன விஷயம் என்று விசாரித்தார் மகள் தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக தாயாரிடம் சொன்னாள் இவற்றிலிருந்து எப்படி விடுபடப் போகிறேன் என்று தெரியவில்லை என்று கூறி தன் கண்களை துடைத்துக் கொண்டாள் மகள் இவற்றையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்ட தாயார் தன் மகளை சமையலறைக்கு அழைத்துச் சென்றார் மூன்று பாத்திரங்களில் தண்ணீரை ஊற்றி எரியும் அடுப்பிலே அதையெல்லாம் எடுத்து வைத்தார் சிறிது தண்ணி நேரத்தில் தண்ணீர் கொதிக்க ஆரம்பித்தது ஒரு பாத்திரத்திலே கேரட்டை எடுத்து போட்டார் மற்றொரு பாத்திரத்தில் முட்டையை போட்டார் இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் காபி தூளை போட்டார் அந்த பெண்ணுக்கு எதுவும் புரியவில்லை இருந்தாலும் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தாள் சிறிது நேரத்தில் அந்த பாத்திரங்களை கீழே இறக்கி வைத்தார் தாயார் கேரட்டையும் முட்டையும் எடுத்து வெளியே வைத்தார் காபியும் ஒரு கோப்பையிலே ஊற்றினார் மகளே இதெல்லாம் என்ன என்று தெரிகிறதா என்று கேட்டார் தாயார் அதற்கு அது கேரட் அடுத்தது முட்டை இது காபி என்று கூறினாள் மகள் சரி கேரட்டை தொட்டு பார் எப்படி இருக்கு என்று கேட்டார் தாயார் தொட்டு பார்த்து ரொம்ப மென்மையா இருக்கு என்று கூறினாள் மகள் முட்டையை தொட்டு பார்த்து எப்படி இருக்கு என்று என்று சொல் கூறினார் தாயார் கொஞ்சம் கடினமாக இருக்கிறது என்று சொன்னால் மகள் அடுத்தபடியாக காபியை எடுத்து குடி என்றார் தாயார் காபியை குடித்துவிட்டு ரொம்ப சுவையாக இருக்கிறது என்று கூறினாள் மகள் இதற்கு இந்த வேடிக்கை என்று தாயிடம் கேட்டால் மகள் அதற்கு பதிலளித்த தாய் கொஞ்ச நேரத்துக்கு முன்பு இந்த மூன்று பொருட்களை ஒரே மாதிரி தண்ணீரில் தான் கொதிக்க வைத்தோம் ஒரே நேரத்தில் கீழே இறக்கி வைத்தோம் ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கிறது இந்த கேரட் ஆரம்பத்திலே எவ்வளவு கடினமாக இருந்தது ஆனால் தண்ணீரில் கொதிக்க வைத்தவுடன் தன்னுடைய இயல்புக்கு நேர்மாறாக மென்மையானதாக மாறிவிட்டது இந்த முட்டைக்குள்ளே திரவ நிலையிலே இருந்த ஒரு கரு கொதிக்க வைத்ததும் கடினமாக ஆகிவிட்டது காபியை பார் அது அந்த தண்ணீரையே சுவைமிக்க பானமாக மாற்றிவிட்டது வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது இப்படி கொதிக்க வைக்கிற மாதிரிதான் இதை நாம் எந்த ரூபத்தில் சந்திக்கப் போகிறோம் என்பதில் தான் விஷயமே இருக்கிறது என்று கூறினார் தாய் உடனே மகள் முகத்தில் தெளிவு பிறந்தது கண்களை துளைத்து கொண்டால் கவலை மறந்து போய்விட்டது பறந்து போய்விட்டது முகத்தில் தெளிவு பிறந்தது எந்த நிலைமையையும் சந்திப்பதற்கு சமாளிப்பதற்கு உரிய துணிச்சல் மன இருந்தால் வெற்றி நிச்சயம்